இன்றைக்கி கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான சோழி பிரசனத்தின் மூலம் லட்சுமி கடாட்சங்கள் அதிகரித்து அவங்க வாழ்க்கையில் குடும்பம், குழந்தைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரத்தில் வேலையாக தொழிலா, ஹெல்த் விஷயம் எப்படி இருக்கும் அப்படி தெல்ல தெளிவாக சோழி பிரசனத்தை என்ன பார்ப்போம். இந்த சோழி பிரசனத்தில் பார்த்திங்கன்னா ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க, ஒரு ஜாதகமே இருந்தால் கூட அதில் ஒரு கேள்விகள் இருக்கும், ரொம்ப நாளாக அது விடையே கிடைக்கல அப்படிங்கிறலாம் இருக்கும். அதுக்கு தீர்வு காண்ற மாதிரி இருக்கும். குறிப்பாக குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தந்தையுடன் கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் தந்தை இல்லாத காலத்தில் ஆஹா என் அப்பா மாதிரி பெஸ்ட் இல்லை அப்படிங்கிற ராசியும் இதுதான். சரி, சொத்து சுகத்தை பார்ப்போம். இந்த ராசிக்கு ஆசிரியர் மனப்பக்குவம் இருக்கும், வருமான ரீதியாக நிச்சயமாக இருக்கும். திருச்செந்தூர் முருகர் வழிபாடு இதுதானே சொல்லிட்டு இருந்தோம், இதுன்னாங்களே குலதெய்வம் தோஷமாக இருக்கா, குற்றமாக இருக்கா, அது இதுன்னு குழப்பம் குழப்பம் வந்துடும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஜோதிடம் சொன்னவங்க சொன்னவங்க இல்லை வாக்கு சொன்னவங்க, குறி சொன்னவங்க, மருந்து கொடுத்தவங்க வருவாங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான சோழி பிரசனத்தின் மூலம் லட்சுமி கடாட்சங்கள் அதிகரித்து அவங்க வாழ்க்கையில் குடும்பம், குழந்தைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரத்தில் வேலையாக தொழிலா, ஹெல்த் விஷயம் எப்படி இருக்கும் அப்படி தெல்ல தெளிவாக சோழி பிரசனத்தை என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இது பார்க்க புதுமையாக இருக்கும், எப்படி இவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லுது அப்படிங்கிற மாதிரி. எல்லாம் இறைவனை கும்பிட்டு இறைவனை அழைத்து பதில் பெறுதல். கேட்டு பாருங்கள், மிராக்கலாக இருக்கும். ரைட், சரி, சோழி பிரசனத்தை முதல்ல ஆரம்பிப்போம். கும்பராசி அன்பர்களுக்கு முதல்ல அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆதித்யம் நித்யம் ஆதித்யம் நித்யம் நித்யம் அம்பிகாம் விஷ்ணு கணநாதம் மகேஸ்வரம் ஜெதேவான் ஸ்மதே நித்யம் சர்வஸ்வ ஓம். ரைட், இந்த சோழியம் கீழே விடுகிறேன். பொதுவாக இந்த சோழி பிரசனத்தில் பார்த்திங்கன்னா ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க, ஒரு ஜாதகமே இருந்தால் கூட அதில் ஒரு கேள்விகள் இருக்கும், ரொம்ப நாளாக அது விடையே கிடைக்கல அப்படிங்கிறலாம் இருக்கும். அதுக்கு தீர்வு காண்ற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் ஒரே மாதிரி பிரச்சனையாக இருக்கும். குலதெய்வமாக இருக்கலாம், செய்வனை சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், தொலைந்து போன பொருளாக இருக்கலாம். இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பிரசனத்தின் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒரு கேள்வியை எலாபரேட் பண்ணி துல்லியமாக பெற இந்த ராசி அவ்வளோ அற்புதமாக இருக்கிறது மாற்றுக்கருத்தில். மிராக்கல் பண்ணும், அதை பற்றி பார்ப்போம். ரைட் ரைட் முதல்ல இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பராசி பற்றி பேசுவோம். கும்பராசியில் சனி வலிமை பெற்றிருக்கு. ஒரு கிரகம் உச்சமோ ஆட்சியோ பெறுதுன்னா அது வலிமை இருக்கும். உழைப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு கும்பராசி தெளிவாக இருக்கும். பார்க்க அசால்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உழைப்பு அதிகம், அறிவும் அதிகம். இந்த ராசி பார்த்திங்கன்னா இணங்கி பயணித்தல், இவங்க கூட நட்பு ரீதியாக இணைந்து பயணிக்கும் போது அவ்வளோ சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கும். எதிரியாக இருந்தால் அப்படியே மாறிடும் இந்த ராசி. அப்போ இந்த ராசிக்கிட்ட நம்ம அரவணைச்சு போகிறது, அது நேர்மையும் குணமும் இரண்டும் கலந்திருக்கும். நாலேஜ், இங்கே ராகுன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. நாலேஜ் வைஸ் அவ்வளோ இருக்கும், பிரம்மாண்டம், சிந்தனைகள் செயல்கள் அவ்வளோ இருக்கும். இந்த ராசிக்கு ஒரு என்ன ஒரு பழக்கம்னா குட்டி தூக்கம், சாப்பிட்ட பின் சின்ன ஒரு குட்டி தூக்கம் போட ஆசைப்படும். அப்படி அந்த சின்ன தூங்கி எழுந்திரிச்ச அப்புறம் அதுக்கப்புறம் ஆக்டிவாக இருக்கும். காலங்காத்தால எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அது மாதிரி இருக்கும். வாக்கு பலிதம் மிக்க ராசி. சொன்ன சொல் வாக்கு பலிதமாக இருக்கும். கரெக்டான வார்த்தையை பன் பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் கண்டிப்பாக சொல்கிற மாதிரி இருக்கும், கண்டித்து சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது கண்டிப்பு இல்லை, இவங்க அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். இந்த ராசிக்கு நட்பு கூட்டு வகையில் ஆதாயம் உண்டு. ரைட். இல்லை குறிப்பாக இவங்களுக்கு இடம், வீடு, சொத்து உண்டு. சொத்துக்கள் எப்படி அப்படின்னா ஒரு இடம் வீடு சொத்து அமைஞ்சால் அது பக்கத்துலேயே இன்னொரு சொத்து வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. பொதுவாக இவங்க இவங்க தாய் பேர்லேயோ இல்லை பெண் பெயர்லேயோ சொத்துக்கள் அமையக்கூடிய அதிக அம்சம் உண்டு. இவங்களுக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்களாக இருக்கலாம், அல்லது இறந்தவங்கள் சம்மந்தப்பட்ட சொத்தாக இருக்கலாம். அதெல்லாம் அமையக்கூடிய அம்சம் சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம் பிஸ்னஸ் பேசிட்டு போகிறோம். இந்த ராசிக்கு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அம்சம் உண்டு. வேலைக்கே போயிட்டு இருந்தால் கூட சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், சுயமாக பண்ணணும், அக்ரிகல்ச்சரில் பண்ணணும், ஒரு மீடியா சம்மந்தப்பட்டதுக்கு வரணும்னு அவ்வளோ இதாக இருக்கும். இந்த ராசி பார்த்திங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்கில். பொதுவாக மல்டி டாஸ்கிங் நிறைய ராசிக்கு வராது. இந்த ராசி என்ன பண்ணுன்னா ஒரே நேரத்தில் நிறையா விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணும். பொதுவாக அந்த ராசிக்கு ப்ளஸ்ஸும் தான் மைனஸும் தான் நம்ம சொல்லுவோம். ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும் எடுத்துக்காங்க, அந்த எல்லா விஷயமும் கவனம் செலுத்தி எல்லாத்தையும் நேரத்தை விரயம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வருகின்ற லைஃப் பார்ட்னர் கொஞ்சம் அதிகாரம் மிக்கவங்களாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகாரத்தை குறிக்கக்கூடிய செவ்வாய் சம்மந்தப்படுது, சூரியன் சம்மந்தப்படும் அப்படிம்போம். இப்போ அதிகாரம் மிக்க ராசி அம்சத்தில் இருக்கிறனால கொஞ்சம் போல்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நினைக்கிற இந்த பர்ஃபெக்ஷன் மற்றவங்ககிட்ட எதிர்பார்க்கறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரைட். குறிப்பாக குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தந்தையுடன் கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் தந்தை இல்லாத காலத்தில் ஆஹா என் அப்பா மாதிரி பெஸ்ட் இல்லை அப்படிங்கிற ராசியும் தான். சரி, சொத்து சுகத்தை பார்ப்போம். இந்த ராசிக்கு ஆசிரியர் மனப்பக்குவம் இருக்கும். வருமான ரீதியாக நிச்சயமாக இருக்கும். திருச்செந்தூர் முருகர் வழிபாடும் ராமேஸ்வரம் சென்று வர பொருளாதார விருத்தி உண்டு. திரவம் தீர்த்தம் சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு வர வர லக்ஷ்மி கடாட்சம் வந்து கொண்டே இருக்கும்.
அப்போ தீர்த்தங்கள் தான் இந்த ராசிக்கு இதாக இருக்கும். புனித நீராடுதல் இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இந்த ராசிக்கு ஒரு ஒரு பிடிப்பு வரல, எதுவுமே டெவலப்மெண்ட் ஆகலைன்னா நீர்நிலை இடத்துக்கு, பொதுவாக ஊர் பக்கம்னா கிணறு, இன்றைக்கி காலகட்டத்தில் ஸ்விம்மிங் பூல் சொல்லலாம், ஒரு டேமு, இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோடனே வாழ்க்கையில் ஒரு டெவலப் ஆயிரும். குறிப்பாக வேலை சம்மந்தப்பட்டதில் ஒருத்தர் வேலை ரொம்ப நாளாக இல்லை அப்படின்னா டக்குன்னு ஒரு சார் ஒரு நீர்நிலை இடத்துக்கு போயிட்டு வாங்க, வேலையில் ஒரு மாற்றம் வந்துரும்போம். அதே மா சேஞ்ச் வேணும் அப்படின்னா நீர்நிலை உள்ள இடம். பொதுவாக இதுக்காக நம்ம கோயில் மாதிரி கொடுப்போம், போயிட்டு வாங்க. ஒரு ஒருத்தங்களுக்கு பிளாக் தண்டர் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்தார். அப்போ பார்த்திங்கன்னா வேலையே இல்லாமல் ஒரு வருஷம் சும்மா இருந்தால் பிளாக் வேலை கிடச்சிது. இப்போ அந்த வேலையில் ஒரு மாறுதல், நீர்நிலை இடத்துக்கு போயிட்டு வந்தால் நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கும். இது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவங்க அமைதியாக பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ள ஒரு விஷயத்தை லாபகரமாக நோக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ராசியின் சிறப்பம்சம். பேச்சு திறமைக்கு பஞ்சம் இல்லை. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த திருமணத்தை பேசி தான் வரணும், இந்த ஆர்டரில் போகிறனால குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த ராசி. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா மிஸ்கரேஜ் ஆச்சு, ஒரு சிலருக்கு தாமத குழந்தைகள், டியூபிள் நின்னதுங்க, கன்சீவ் ஆச்சா இல்லையான்னு கன் கன்ஃபியூஸ் ஆகி ஆச்சு, சின்னதாக மருத்துவம் பார்த்தோம். இதே பெண்கள் பார்க்கும்போது லைட்டாக பிசிஓடி இருந்த மாதிரி இருந்தது, ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணி பார்த்தோம், பட் குழந்தை இருக்குது. அப்போ குழந்தை இருக்கா உண்டு. இவங்க குடும்பத்தில் தத்து கொடுத்து எடுத்தவர்கள் உண்டு. இவங்களே கேட்டிருப்பாங்க, நீங்கள் தத்து வரியா, சொந்த பந்தத்தில் குழந்தையில வரியான்னு கேட்டாங்க. நான் என் பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தேன், பெரியம்மா வீட்டில் தான் ரொம்ப நாள் லீவுக்கெலாம் வளர்ந்தேன் ஒரு மாதம். இன்றைய காலகட்டத்தில் இந்த நடைமுறை பழக்கத்துக்கு புரியாது. பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடிலாம் சொந்தக்காரங்க வீட்டில் தெரு லீவ் ஃபங்க்ஷன்லாம் போயிடுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். இவங்களுக்கு திடீர்னு குறிப்பிட்ட ஸ்டேஜில் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஒரு கன்ஃபியூஸ் ஆயிரும். குலதெய்வம் இதுதானே சொல்லிட்டு இருந்தோம், இதுன்னாங்களே, குலதெய்வம் தோஷமாக இருக்கா, குற்றமாக இருக்கா, அது இதுன்னு குழப்பம் குழப்பம் வந்துடும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஜோதிடம் சொன்னவங்க சொன்னவங்க இல்லை வாக்கு சொன்னவங்க, குறி சொன்னவங்க, மருந்து கொடுத்தவங்க வருவாங்க. சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் பாட்டி தான் வைத்தியம் பார்த்தாங்க, பிரசவம் பார்த்தாங்க, எங்கள் இதில் பார்த்திங்கன்னா குறி சொல்லுவார், ஏன் கோயில் பூஜாரியே நாங்கள் தான், நான் எங்கள் வீட்டில் தான் பெட்டி இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். அப்போ இந்த குலதெய்வம் சம்மந்தம் திருமணத்தை பற்றி பார்க்கணும். திருமணம் நிச்சயமாக உண்டு. திருமணத்துக்கு பின் வளர்ச்சி. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் லைஃபோட லைஃபு பொறுப்பு அப்படியே மாறிடும். குடும்பத்துக்காக இது பண்ணிடுவாங்க. குடும்பம், குழந்தைகள் இது சம்மந்தப்பட்ட ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகும். அப்போ இந்த ராசிக்கு ஆடு மாடு இல்லை கால்நடைகள், இந்த நாய்கள் வளர்ப்பு இந்த மாதிரி வந்து ஒரு சிலருக்கு வந்து இந்த கோழிகள் வளர்க்க ஆரம்பிப்பாங்க, பெட் அனிமல்ஸ். வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சைடில். இந்த ராசி உழைப்புக்கு அஞ்சாத ராசி. லாபங்கள் எப்படி இருக்கும்? நிச்சயமாக லாப நோக்கம் உண்டு. அரசு, அரசாங்க, அரசியல் தொடர்பு உண்டு. சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. என்ன இந்த ராசிக்கு பேசும்பொழுது டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிடும், அதை கொஞ்சம் பார்த்து நிறுத்தி பேசணும். பொதுவாகவே சொல்லுவாங்க, நாவை கட்டுப்படுத்திய பழகியவன் உலகை கட்டுப்படுத்துவான். இந்த ராசிக்கு பொருந்தும். இப்போ நாக்கை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு இதாக இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா modern path exploring Vedic astrology for today, ஒரு fundamental Vedic astrology book publish பண்ணியிருக்கேன். இந்த புக் பார்த்திங்கன்னா எளிமையாக அந்த அளவுக்கு இருக்கும். அப்போ வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணுங்கிற மாதிரி practical method with காம்பினே பிளானட்டரி காம்பினேஷன், தசாபுத்தி பலன்கள், பரிகாரங்கள் அதை பற்றியில் எழுதியிருக்கு. நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ரைட். இந்த ராசிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வியாதிகள் சம்மந்தப்பட்டது. அஜீரணம் இந்த ராசிக்கு மிகப்பெரிய தொந்தரவாக இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்டது மிகப்பெரிய தொந்தரவாக இருக்கும். உணவை கட்டுப்படுத்தாத ராசி. நேரம் போயிட்டு வர வர வாயில் போட்டுட்ருக்கும் ஏதாவது ஒன்று. ஆனால் அந்த ராசிக்கு சித்தா மெடிசன், ஆயுர்வேதம், அக்குபஞ்சரும் வரும். இவங்க பார்த்து ஒரு சிலருக்கு ஆசீர்வாதம் பண்ணி திருநீர் பூசி விடுறது, மந்திரிச்சு ஏதோ கொடுத்தால் அவங்க வியாதிகள் குணமாகக்கூடிய அம்சங்கள் உண்டு. அவ்வளோ சிறப்பாக சொல்லலாம். இந்த ராசிக்கு ஒரு முகத்தில் ஒரு பொலிவு இருந்துட்டும் ஈஸி டு அட்ராக்ட், மற்றவங்க ஈஸியாக கவரும் தன்மை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ராசிக்கு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நட்பு பா நட்பு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு பிரேக் நடக்கும். அந்த பிரேக்குக்கு அப்புறம் திருப்பி நட்பு கண்டினியூ ஆகும். அதில் ஒரு சிலர், அதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஸ்டேஜில் நண்பர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். பழைய நட்பை விட்டு விட்டு திருப்பி புதிய நட்பை தொடருவார்கள். சில வருடங்கள் கழித்து பழைய நட்பு தொடரும். இப்போ அந்த மாதிரி இருக்கும். நிறைய லாங்குவேஜஸ், நிறைய நிறைய லாங்குவேஜஸ், நிறைய ஸ்கில்கள் டெவலப் பண்ணக்கூடிய அம்சங்களாக இருக்கும். இவங்க ஒரு ஸ்டேஜில் புகழ் பெற்று வளர்ச்சி பெற்றே தீர்வார்கள் அப்படிங்கிற மாற்று கருத்தில். ஹெல்த், அந்த அஜீரணம் சொன்ன இன்னொரு பாயிண்ட் இருக்குது. இந்த ராசிக்கு காலில் அடிபடுற ராசி. சும்மா எதுக்கு தான் காலில் இடிச்சுக்கிறது, போயிட்டு வந்தால் இடிச்சுக்கிறது, அந்த ஏ கால் சம்மந்தப்பட்ட அடிக்கடி அடிபடக்கூடிய அம்சம் உள்ள ராசியாக இருக்கிறது. ரைட். இன்னும் வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். இந்த ராசிக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க ஃபஸ்ட்டு பலன்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள் சம்மந்தப்பட்ட பொருட்களும் திருச்செந்தூர் முருகர் வழிபாடும் பண்ணும்போது செல்வ கடாட்சம் உண்டு. சொத்து சுகங்கள் அமைய லட்சுமி வழிபாடு தான். நேராக பெண் தெய்வ வழிபாடுகள் பண்ணும்போது இருக்கும். குழந்தை சம்மந்தப்பட்டது வழிபாடு பண்ண பெருமாளும் காவல் தெய்வங்களும் வழிபடும் போது நிச்சயமாக குழந்தைகள் சம்மந்தப்பட்டது அருள் உண்டு. திருமணத்துக்கு எப்பவுமே மலை மேல் உள்ள கோயில்கள் வழிபாடு செய்யும் பொழுது, இல்லை ஆற்றங்கரை நீர் படுக்கையிலிருந்து வருகின்ற கோயில்கள் வழிபாடு நல்லாயிருக்கும். இந்த ராசிக்கு வெளிநாட்டு சென்று வர வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட்லாம் இருக்கும், அதை பார்த்துக்கலாம். அப்போ வாக்குப்பளிதம் அதிகரிக்க நிச்சயமாக இந்த ராசிக்கு இயற்கையாக வாக்குப்பளிதம் உண்டு. அப்போ நல்ல சொல் சொல்லிகிட்டே வாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா அண்டை வீட்டாரிடம் சிறு கருத்து வேறுபாடு வந்தே ஆகும். பக்கத்து வீட்டுக்காரங்க சப்போர்ட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்க இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு மெயினான ஏரியாவாக இருக்கும். இவங்க போய் வீடு வாங்கி இடத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த ஏரியா விஐபி ஏரியாவாக மாறிடும். ஏதோ பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆடு மாடு பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இவங்க அருகில் இருப்பாங்க, இது பண்ணிகிட்ருப்பாங்க. ஒருத்தர் சொன்னோன்னு சொன்னாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் கடை கசாப்பு கடை போட்டாங்க திடீர்னு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆடு மாடு சம்மந்தப்பட்டது மேய்தல் இதெல்லாம் எங்கள் வீட்டு அருகில் நடந்துக்கிட்டே இருக்கும். ரைட். இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.